Hi friends, welcome to our channel Hemz&Homez. இங்க யூஎஸ்ல இப்போ valentine's Day செலிப்ரேஷனா நிறைய விஷயங்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. valentine's Day அப்படின்னாலே இங்க ஸ்கூல்ஸ்ல தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். லைக் வந்து கிஃப்ட் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறது, பிளஸ் வந்து valentine's Day பார்ட்டி அப்படிலாம் வந்து ஸ்கூல்ல வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் கதிர்க்கு நம்ம எந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணோம், பிளஸ் என்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து valentine's Day ஸ்பெஷலா பண்றோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இந்த கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, டாலர் ட்ரீ அப்படிங்கிறது தான். இது அமெரிக்காலயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கடைன்னு தாங்க சொல்லணும். லைக் இங்க அமெரிக்கன்ஸ் மட்டும் இல்லாம நம்ம இந்தியன்ஸுக்குமே இந்த கடைய ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். வாவ்! கடைக்குள்ள வந்ததும் பாருங்க, வேலண்டைன்ஸ் டேக்கு ரிலேட்டடா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. பிளஸ் பலூன்ஸும் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. இங்க நெறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து நல்லாவே கிடைக்குங்க. இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருள் எடுத்தாலும் $1 அப்படின்னு தாங்க இருந்தது. அதாவது ரஃப்பா சொல்லணும்னா நம்ம ஊர்லலாம் எதை எடுத்தாலும் ரூ. 1ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். பட் ரீசென்ட்டா இந்த இன்ஃப்ளேஷன்ஸ்லாம் நடந்ததால 35 வருஷமா எல்லா ப்ராடக்ட்டையும் $1ன்னு வித்துட்டு இருந்த இவங்க, இப்போ வந்து $1.25க்கு வந்து விக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பட் எனிவே இந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னா, கிடைக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து எல்லாரும் வாங்குற மாதிரியான ப்ராடக்ட்ஸா தான் வந்து வச்சிருப்பாங்க. இங்க மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, சீசனல் ப்ராடக்ட்ஸ் வந்து நெறையவே வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ சம்மர்ன்னு வந்துருச்சுன்னா வந்து சம்மர் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ், அப்புறம் வந்து அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கான கிஃப்ட் ராப்ஸு, குழந்தைங்களுக்கான குட்டி குட்டி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்ன்னு நெறைய விஷயங்கள் இங்க வந்து வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, வேலண்டைன்ஸ் டேக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் குடுக்குற மாதிரி நெறைய குட்டி குட்டி அழகான gift items, gift bag, gift wraps, அது மட்டும் இல்லாம சாக்லேட்ஸு, ரோசஸ் அந்த மாரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இங்க வச்சிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, Teddy bear வந்து வச்சிருந்தாங்க. பார்க்கவே அவ்ளோ கியூட்டா இருந்துச்சு. எல்லாருக்குமே டெடி பேர்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனா இதுக்கு ஏன் டெடி பேர்ன்னு பேர் வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சவங்க கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்களுக்கு நான் கீழ ஒரு லிங்க் குடுக்குறேன். அத போய் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கிரீட்டிங் கார்டு செக்ஷன் தாங்க. இங்க பாருங்களேன், 2 greeting card வித் கவரோட $1 அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. செம ஆஃபர் தாங்க சொல்லணும். இப்ப இருக்கிற 2K கிட்ஸ்லாம் எப்படின்னு தெரியல. பட் நாங்க படிக்கிற காலத்துலலாம் வந்து valentine's Day அப்படின்னாலே ரொம்பவே பயமா இருக்கும். வெளியவே வரமாட்டோம். ஏன்னா யாராவது கார்டு குடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாரி இருக்கும். வெளிய போனா கூட கலர் ட்ரெஸ் எல்லாம் கூட வந்து பார்த்து பார்த்து தான் நாங்க போட்டுட்டு போற மாதிரி இருக்கும். அவ்ளோ பயப்படுவோம். ஆனா இப்ப இங்க யூஎஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் லெவல்ல இருந்தே வந்து valentine's Day செலிப்ரேட் பண்றது வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்றாங்க.
ஏன்னா வந்து அன்புங்கிறது யாருக்கு வேணாலும் செலுத்தலாம், யாரோட வேணாலும் அன்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கேற்ற மாதிரி தான் இங்க greeting cards லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, என் பேரன், பேத்தி எல்லாருக்கும் கொடுக்கலான்னு வச்சிருக்காங்க. ஆனா இதுல செம இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா கேட்டு, டாக் எல்லாம் கூட கொடுக்குற மாதிரியானதா வச்சிருந்ததை பார்த்து செம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட greeting cards வந்து வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. பட் கதிரோட டீச்சர்ஸு, அப்புறம் வந்து கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருக்கும் கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்டே இருக்கேன். அந்த சைடும் வந்து greeting cards இருக்குது, வாங்க காட்டுறேன். இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு வித் கவரோட வந்து பார்த்தீங்கன்னா $1 அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவும் வந்து இவ்வளோ கார்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த valentine's Day அப்படிங்கிற இந்த ஒரு நாளில் மட்டும் யூஎஸ் ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட 13 கோடி greeting cards வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகுதாமா. அவ்வளோ greeting cards இந்த ஒரு நாளில் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் ஆகுறதுங்கிறது பயங்கர ஆச்சரியமான விஷயம் தாங்க சொல்லணும். டாலர் ட்ரீல கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணி முடிச்சாச்சு. பட் பக்கத்துலேயே வந்து வால்மார்ட் இருக்கிறதுனால அங்கேயும் போயிட்டு கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். வால்மார்ட்டுக்குள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா, கதிர் ஃபர்ஸ்ட் வந்து இந்த Teddy bear தாங்க எடுத்தாரு. செம கியூட்டா இருந்துச்சு. அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, ஹார்டின்லாம் வச்சு ஹாப்பி valentine's Day அப்படின்லாம் வந்து போட்டிருந்துச்சு. குட்டி பசங்களுக்கு அப்புறம் கேர்ள்ஸுக்கு எல்லாம் வந்து Teddy bear னா ரொம்பவே பிடிக்கும். அதுலயே வந்து வித்தியாச வித்தியாசமா நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லாம் கூட வந்து வச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது பார்க்கவே.
நிறைய வந்து ஜெல் பென்ஸ் இருக்கு. அப்புறம் unicorn, teddy bear, dinosaur, pig. பாத்தீங்களா எவ்வளோ ஃபன்னா.
இங்க வால்மார்ட்க்கு ஏன் வந்தோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிளாஸ் டீச்சர்ஸ்க்குலாம் வந்து chocolate வாங்கலாம் அப்படின்னு தாங்க வந்தோம். இங்க வந்து பார்த்தா எவ்ளோ பெரிய chocolate வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்களேன். kisses chocolate இவ்ளோ பெருசா இருக்கு. இதுதான் இப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா, பக்கத்திலேயே Hershey சாக்லேட்டும் அவ்ளோ பெருசா வந்து வச்சிருக்காங்கங்க. எடுத்து பார்த்தா என் கைய சைஸுக்கு இருக்கு. இவ்ளோ பெரிய சாக்லேட்ட எப்பதான் சாப்பிட்டு முடிப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெருசா வந்து வச்சிருந்தாங்க. இங்க நெறைய அசார்ட்டடான சாக்லேட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்போ valentine's Day ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால chocolate பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஷேப்ல வந்து சூப்பரா இருக்கு. இந்த chocolate வந்து லிண்டோர் அப்படிங்கிறது தான் டாப் பிராண்ட் chocolate. செம்ம சூப்பரா இருக்கும். என்னோட ஃபேவரட் தாங்க. பட் இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, $17 வந்து போட்டிருக்காங்க. இது நம்ம பட்ஜெட்டுக்கெல்லாம் செட்டே ஆகாது. ஏன்னா டீச்சர்ஸ் அப்புறம் பஸ் டிரைவர்ஸ் எல்லாருக்குமே வாங்கணும். அவ்வளோ பேருக்கும் வாங்கணும்னா பட்ஜெட் இடிக்கும். ஸோ நான் வந்து பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி வந்து வேற chocolate வாங்கலான்னு தான் இருக்கேன்.
நம்ம கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா வந்து காட்டுறேன். இது எல்லா கிஃப்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கதிர் தான் வந்து அவனுக்கு பிடிச்சி செலக்ட் பண்ணா. ஏன்னா எனக்கு என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருந்துச்சு. கதிரை வந்து நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, கதிர் ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கலாம்? நீ எடுக்கிறியா?
இது எடுக்கலாம் ஃபர்ஸ்ட்.
கதிரோட ஃபேவரட்.
ஸ்லைம். இதெல்லாம் வந்து குட்டி குட்டி பாக்ஸஸ். அப்புறம் இது வந்து
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைம் தான், குழந்தைங்க விளையாடுறதுக்கு. டோட்டலா இந்த ஒரு பாக்ஸ்ல வந்து 12 இருக்கு. இது வந்து குட்டி குட்டியா தனியா வந்து நம்ம அப்படியே கொடுத்தோம்னா அது ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து போட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்களோட கிளாஸ்ல டோட்டலா 20 மெம்பர்ஸ் இருக்காங்க கதிரோட சேர்த்து. ஸோ அந்த 20 மெம்பர்ஸோட நேமையும் வந்து ஒரு போட்டோவோட சேர்த்து வந்து ஸ்கூல்ல இருந்தே வந்து கொடுத்து அனுப்பிட்டாங்க. இந்த 20 மெம்பர்ஸும் வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி நம்ம 2ங்கிற இடத்துல நம்ம வந்து ஸ்டிக் பண்ணி அனுப்பணும். ஆக்சுவலா வந்து நம்மளுக்கு கார்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு மேல ஏதாவது குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒண்ணு வந்து கதிரை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்றேன். ஓப்பன் பண்றியா?
சரி ஓபன் பண்றேன். சரி நான் பண்றேன். சூப்பரா இருக்கு. நம்மளோட ஸ்லைம்
இது நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்ல நல்லா ஸ்மைலி மாதிரி போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பவுச் இருக்கு. இந்த மாதிரி வந்து இது ஒரு பாக்ஸ்ல 12 பீசஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி 20 மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதனால நம்ம வந்து 2 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். 24 கவுண்ட்ஸ் வந்து இருக்கு. மீதி வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க, அவங்களுக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்ட்ராவும் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கோம்?
நெக்ஸ்ட் இருக்கணும். எங்கோ எந்த ஏன் போறாங்க?
ஸோ இப்போ வந்து கார் நீங்களே பார்த்தீங்களா செம சூப்பராக இருந்துச்சு. எனக்கே வந்து ரொம்ப விளையாடணும் போல ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது என்னதுக்கு அது?
Puppet.
ஓ, ஸ்குவீஷி பியர்ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு.
Amma, I'll give you the yellow one because your yellow is your favorite.
இது வந்து சும்மா ஒரு சாஃப்ட் இது மாதிரி தான். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க.
என்ன உனக்கு yellow இருக்கிற, நீ ஏன் பிங்க் எடுத்துட்ட?
ஸோ இந்த மாதிரி வந்து கலர்ஸ்ல வந்து பிங்க், அப்புறம் ப்ளூ, கிரீன், ஆரஞ்சு, எல்லோ அப்படின்னு சொல்லி நிறைய கலர்ஸ்ல வந்து இருக்கு. ஸோ இதுவுமே வந்து அதே மாதிரி 24 கவுண்ட் தான் வந்து வாங்கியிருக்கோம்.
I want to take
தென் லாஸ்டா வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்?
go.
Cards. Happy Valentine's Day card. ஆக்சுவலா எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி கார்டு வாங்கணும் அப்படின்னு நாங்க வந்து ட்ரை பண்ணி கடைசியில இந்த கார்டு தான் வந்து 20 கவுண்ட் வந்து கிடைச்சது. மிச்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியா இருந்தது. டிஃப்ரெண்டா கொடுக்க வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்து இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ இதுவே வந்து செம்ம கியூட்டா இருக்கு. இப்போ நம்ம வாங்கியிருக்க இந்த valentine's Day கார்டுல உள்ள வந்து 2 அப்படின்னு போட்டு நம்மளுக்கு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த போட்டோவை அப்படியே நம்ம கட் பண்ணி இங்க வந்து பேஸ்ட் பண்ணிட போறோம். இங்க வந்து ஃப்ரம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிரோட பிக்சரையும் அதே மாதிரி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கோம். அதை வந்து கட் பண்ணி இங்க ஒட்டிட போறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒரு ஒரு பிக்சரும் வந்து கட் பண்ணி தனித்தனியா எடுத்துடலாம். இப்பெல்லாம் பாருங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல்ல இருந்தே மெயில் பண்றாங்க, valentine's Day கார்டு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா 90s kids தான். ஸோ நாங்க படிச்ச டைம்ல எல்லாம் ஸ்கூல்ல நம்ம ட்ரெஸ் கலரே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ரெட் கலர் போட்டு வராங்களா, கிரீன் கலர் போட்டு வராங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து டீச்சர்ஸ் வந்து நான் வச்சு செய்வாங்க எங்களெல்லாம். ஆனா இப்ப பாருங்க, ஸ்கூல்ல இருந்தே நம்மளுக்கு எல்லாம் மெயில் வருது. இவங்கெல்லாம் லக்கி ஜென்ரேஷன் தான் சொல்லணும். பட் ஓகே, எனிவே அப்படி இருந்துமே நானே என் ஹஸ்பண்டும் love மேரேஜ்னா பாத்துக்கோங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கார்டுல கதிரை வச்சே வந்து டு my friend அப்படின்னு எழுதிடலாமா?
Hmm.
டு my ஃப்ரெண்டுன்னு எழுதிட்டு கீழே வந்து நம்ம பிக்சரை வந்து ஒட்டிடலாம். இங்க வந்து love அப்படின்னு போட்டு அங்க வந்து கதிரோட பிக்சரை வந்து ஸ்டிக் பண்ண போறோம். ஸோ கதிர் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரைட் பண்ண போறாரு. எழுதுப்பா, டு my friend அழகா எழுதணும்.
நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்காக 2 கார்டு வந்து வாங்கியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கார்டு இருக்கு. உள்ள ஜஸ்ட் ஒரு 2 லைன்ஸ் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டீச்சர்ஸ்க்கும் வந்து ஸ்பெஷலா வந்து greeting card கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ எல்லா கார்டையுமே வந்து நம்ம இந்த கவருக்குள்ள போட்டுடலாம். போட்டுடலாமா கதிர்?
போடலாம்.
ஓகே. கார்ட்ஸ் எல்லாமே பாருங்க சூப்பரா ரெடி பண்ணி எழுதி ஸ்டிக் எல்லாமே பண்ணியாச்சு. இந்த சாக்லேட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் டீச்சர்ஸ் அப்புறமா வந்து ஸ்கூல் பஸ் டிரைவருக்கு வந்து வாங்கியிருக்கோம். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். கொடுத்துடலாமா கதிர்?
குத்துலாம்.
அப்புறம் வந்து சாக்லேட்டுக்கு பதிலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லேயர்டு ஃப்ரூட் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கானிக்ல வந்து வாங்கியிருக்கோம். இது எல்லாமே வந்து நேச்சுரலான ஃப்ரூட்டை வச்சு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை ப்ரிஃபர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இவ்வளோதான் நம்ம வாங்கியிருக்கிறது. இந்த எல்லா கிஃப்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுத்து அனுப்ப சொல்லி டீச்சர்ஸ் வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கிளாஸ்ல வந்து இது ஒரு ஆக்டிவிட்டியா வைப்பாங்க. எப்படின்னா டீச்சர்ஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு ஒரு பேக் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்க எடுத்துட்டு போற கிஃப்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நேம்ல இருக்கிற பேக்ஸ்லயும் வந்து எல்லா கிஃப்டையும் செப்பரேட் பண்ணி அந்தந்த குழந்தைங்களே வந்து போட சொல்லுவாங்க. அதை போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா valentine's Day அன்னைக்கு, அதாவது February 14 அன்னைக்கு வந்து valentine's Day பார்ட்டி வந்து கிளாஸ்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த பார்ட்டியில வந்து இவங்க இந்த பேக்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேலண்டைன்ஸ் டேவை வந்து நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனாலதான் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கொடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான், நம்மளோட கிஃப்ட் எல்லாமே வந்து இப்ப பேக் பண்ணி ஜிப்லாக்ல பேக் பண்ணி கதிரோட பேக்ல வச்சிட வேண்டியதுதான். நாளைக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாங்கன்னா ஸ்கூல்ல அவங்க வந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிப்பாங்க. இந்த வேலண்டைன்ஸ் டேல என் பையனோட ஸ்கூல்ல என்ன மாதிரியான கிஃப்ட் வந்து கேட்டிருந்தாங்க, நாம என்ன மாதிரியான கிஃப்ட் எல்லாம் போய் ஷாப்பிங் பண்ணோம், எப்படி பேக் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோல பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Hema. Bye bye. Happy Valentine's Day.
Happy Valentine's Day to you.